1987ஆம் ஆண்டு வெளிவந்த நாயகன் படத்திற்கு பிறகு மணிரத்னம் கமல் கூட்டணி 38 வருடங்களுக்கு பிறகு தற்போது தக்லைஃப் படத்தில் இணைந்து பணியாற்றி உள்ளனர். நாயகன் படத்தை போன்று இந்த படமும் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்று நினைத்திருந்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. தக்லைஃப் படம் ரசிகர்களிடையே எதிர்மறையான விமர்சனங்களையே அதிகம் பெற்றுள்ளது. மேலும் வசூலிலும் மிகவும் பின்தங்கி உள்ளது. முதல் நாளில் சுமார் 30 கோடி வசூலித்த தக்லைஃப் அடுத்து வந்த தினங்களில் வசூல் குறைய ஆரம்பித்து உள்ளது. படம் வெளிவந்த ஆறாம் நாளான நேற்று 1 கோடியே 75 லட்சம் ரூபாய் மட்டுமே வசூலித்ததாக கூறப்படுகிறது. அதுவும் தமிழ்நாட்டில் மட்டும் 1 கோடியே 50 லட்சம் ரூபாய் மட்டுமே வசூலித்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. குறைந்த செலவில் உருவாகி கடந்த மாதம் வெளிவந்த மாமன் மற்றும் டூரிஸ்ட் ஃபேமிலி படங்கள் ஆறாவது நாளில் 2 கோடியே 7 லட்சம் ரூபாய் டூரிஸ்ட் ஃபேமிலி படமும் 1 கோடியே 70 லட்சம் ரூபாய் மாமன் திரைப்படமும் வசூலித்தது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதைவிட தக்லைஃப் படத்தில் வசூல் குறைவாக உள்ளதால் படத்தின் மொத்த வசூல் 100 கோடியை தொடுவதே சிரமம் என்று கூறப்படுகிறது.